சார் வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார், கோட்டைக்கு போறதுக்கு செங்கோட்டையன் மூலமா ரூட் போடுறீங்களா?
அவர் நீண்ட காலமாகவே எப்படி சொல்வது, எதை சொல்வது, மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் அண்ணன் திக்கி திணறிக்கிட்டு கொண்டிருந்தார். அநேகமாக 5ஆம் தேதி மனம் திறக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் மனம் திறப்பது அதிமுகவிற்கு வழி பிறப்பதை போல் இருக்கும் என்றே கருதுகிறேன்.
ஓபிஎஸ்க்கும் கதவுகள் திறக்கும் நம்புறீங்களா?
அவர் மூலியமா கதவு திறக்குமா திறக்காதாங்கிறது இல்ல பெரிய கொஸ்டின். திருமதி சசிகலா, அண்ணன் தினகரன், இப்பொழுது அண்ணன் செங்கோட்டையன், இதை தாண்டி பெரியவர் ஐயா தம்பிதுரை, சேலம், நம்ம சேலத்துல செம்மலை, இப்படி பல சீனியர்கள் இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர்கள், தங்கள் வாழ்வை இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்தவர்கள், இப்படி எல்லா சீனியர்களையும் அழித்துவிட்டு அப்புறப்படுத்திவிட்டு இந்த இயக்கத்தை காக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார் அபகரிப்பு நாயகன் எடப்பாடி. அதை அனைவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தார்கள். எப்படியாவது கட்சியினுடைய ஒற்றுமைக்காக, பிளவில்லாத இயக்கத்திற்காக நெருடல்களை சுமந்து பயணித்தார்கள். ஆனால் வேறு வழி இல்லை என்ற நிலைக்கு இப்பொழுது வந்திருக்கிறார்கள். பாராளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலை போல் அல்ல, அது பிரதமரை தேர்வு செய்வதற்கான தேர்தல். அதில் பெரிய அளவு நமது பங்களிப்பு இருக்காது என்பதை கருதி கூட எடப்பாடி கோட்டை விட்டிருக்கலாம். ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தல் அதிமுக கட்சிக்கு முக்கியம். இந்த இயக்கம் தொடர்ந்து இயங்க வேண்டும் என்றால் இந்த 2026 வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த வெற்றிக்கு வியூகம் நன்றாக இருக்க வேண்டும். எதிரியை வீழ்த்துகிற அளவிற்கு இருக்க வேண்டும். அப்படி ஒரு வெற்றியை பெற்றுத் தருகிற அளவிற்கு பழனிசாமியின் பயணம் இருக்கிறதா என்றால், தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கும் தன்னை முதல்நிலைப்படுத்துவதற்கும் தான் மட்டுமே பதவி சுகத்தை அடைவதற்குமான போக்காத்தான் போய் கொண்டிருக்கிறார். அதனால் அண்ணன் செங்கோட்டையனுடைய செயல்பாடு மீண்டும் கோட்டைக்கு போவதற்கான வழிபாடாக கூட இருக்கலாம், இருக்க வேண்டும் என்று நானும் நினைக்கிறேன்.
நீங்க பனையூர் போறதுக்கு ரெடி ஆகுறீங்க போலயே.
பனையூர் போறதற்கு ரெடியா இருக்கிறோமா, பாராளுமன்றத்துக்கு போவதற்கு தயாரா இருக்கிறோமா, மீண்டும் சட்டமன்றத்தில் நுழைகிறோமா என்பதற்கான காலம் இன்னும் நிறைய இருக்கிறது.
அதனால் தை பிறந்தால் நல்ல வழி பிறக்கும்.
ஒரு பக்கம் டிடிவி, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் அவர்கள், எல்லாருமே மறைமுகமா விஜய் கூட்டணிக்கு தயாராகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஏதாவது திட்டம் இருக்கா? இல்லை இது வந்து தேர்தல் காலத்துல எல்லாரும் பேசுற மாதிரி ஒரு பேர வலிமையை கூட்டுவதற்கான ஸ்டேட்மெண்ட்டா?
அதாவது நமது நோக்கம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய எண்ணமா இருக்கட்டும், அம்மையார் சசிகலா அவர்களுடைய நினைப்பாகட்டும், அண்ணன் ttv dinakaran உடைய செயல்பாடாகட்டும், ஒருங்கிணைந்த அதிமுக, ஒன்றிணைந்த அதிமுக, பலமான அதிமுக மீண்டும் தமிழகத்தில் இருக்க வேண்டும், தொடர்ந்து இயங்க வேண்டும் என்பது. அதிமுகவில் இருக்கிற பல சீனியர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் விரும்புவது ஒற்றுமையை. தொண்டர்களும் தமிழக மக்களும் ஏற்றுக்கொள்வது ஒருங்கிணைந்த அதிமுகவை. இப்படித்தான் போகிற இடமெல்லாம் பேசுகிற நபர்களெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதற்கு முட்டுக்கட்டை போடுவது யார்? முற்றிலுமாக ஒருங்கிணைப்பை தடுப்பது யார்? ஒன்றிணைவதற்கான முன்னெடுப்பை தடுப்பது யார் என்றால் நாம எடப்பாடி அப்படிங்கிறதுல போய் நிக்குது. சரி, இவர்களெல்லாம் இப்போ ஓபிஎஸ் இணைந்ததும், சசிகலா அம்மா இணைவதும், தினகரன் இணைவதும், செங்கோட்டையன் அதிருப்தி இல்லாமல் இருப்பதும் யாருக்கு பலம்? உண்மையிலேயே யாருக்கு பலம்? ஒரு பத்திரிகையாளரா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இவங்கெல்லாம் ஒரு கட்சியில இணைகிறது அந்த கட்சிக்கு பலமா பலகீனமா? பலம் தானே. இவங்கெல்லாம் அதிமுகவினுடைய முகம் தானே. அப்ப அதிமுகவினுடைய முகத்தையே சிதைத்து விட்டு, அதிமுகவின் அடையாளத்தையே அழித்து விட்டு தன்னை முன்னிலைப்படுத்தலாம் என்று எடப்பாடி கருதினால் எப்படி வெற்றி வரும்? மக்கள் எப்படி ஏற்பார்கள்? அதனால் ஒருங்கிணைந்த அதிமுகவை ஏற்படுத்தினால் பனையூர் அல்ல தினையூரே நம்மளை தேடி வரும். நாம் அவர்களிடம் போக வேண்டியதில்லை. டெல்லி இல்ல, டெல்லியில் இருக்கிற பாதுஷாவே நம்மளை தேடி வருவாங்க.
அமித்ஷா சொல்லியே கேட்காதவர் edappadi palanisamy. இப்போ செங்கோட்டையன் ஏதாவது ஒருவேளை அதிருப்தியை வெளிப்படுத்தினா உடனே எல்லாரையும் கட்சியில இணைச்சிடணும் அப்படின்ற முடிவு எடுத்துருவார் நினைக்கிறீங்களா? அவ்வளோ சாதாரணமாக எடை போடுறீங்களா நீங்க அவரை?
இல்ல இல்ல, ரொம்ப கடுமையாவே எடை போடுறான். சாதாரணமா எடை போடவே முடியாது அவரை. அவரும் சாதாரணமா எடை போடக்கூடிய ஆட்கள் இல்ல. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், எப்படி இயங்கணும், ஒரு கட்சியை ஆரம்பிப்பது எதற்கு? வெற்றி பெற வைப்பதற்கு ஒரு தலைவன். ஒரு தலைவனை முன்னிலைப்படுத்தினால் அவருக்காக வாக்கு விட வேண்டும். நாங்களும் சொல்லி சொல்லி பார்க்கிறோம், கூவி கூவி கேட்கிறோம், வாக்கு விழுவ மாட்டேன் என்கிறதே. பழனிசாமிக்கு ஓட்டை மக்கள் போட மாட்டேன் என்கிறார்களே.
தொடர் தோல்விகளை தொடர்ந்து சந்தித்ததற்கு அப்புறம் 10 தோல்விகளை கண்டதுக்கு அப்புறமும் ஒரு மனிதன் தன்னிலை உணரவில்லை என்றால், தலைகால் புரியாமல் நடப்பதை தவிர்க்கவில்லை என்றால், தோல்வி பழனிசாமிக்கு மட்டுமல்ல, இந்த கட்சிக்குத்தான், இந்த கட்சியை நம்பி இருக்கும் தொண்டர்களுக்குத்தான், நிர்வாகிகளுக்குத்தான்.
அவரை 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்றீங்களே, நீங்க தனியா போய் எத்தனை வெற்றியை பார்த்தீங்க?
எங்கிட்ட கட்சி இருக்கா? எங்கிட்ட சின்னம் இருக்கா? எங்கிட்ட கொடி இருக்கா? எங்கிட்ட நிர்வாகி இருக்கா? இதெல்லாம் உங்ககிட்ட தானே இருக்கு. வெறும் மக்களையும் தொண்டர்களையும் நம்பித்தானே நாங்க களத்துக்கு போயிருக்கிறோம். அப்படித்தானே ஐயா ஓபிஎஸ் களத்துக்கு போய் ராமநாதபுரத்துல 35% வாக்கு பெற்றிருக்கிறாரு. சுயேட்சை சின்னத்துல நின்னு. ஏடிஎம்கேங்கிற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம் இருந்தே உங்களால் வெற்றி பெற முடியவில்லையே, சுயேட்சையில போய் அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னு எப்படி எதிர்பார்க்கிறீங்க? இன்னொன்று, ஆளுங்கட்சிக்கும் அவருக்கும் தானே போட்டியா வந்தது. ஏன் எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி டெபாசிட் போனார்? 7 தொகுதியில ஏன் எடப்பாடிக்கு கட்சி வச்சிருந்து, கொடி வச்சிருந்து, சின்ன வச்சிருந்து டெபாசிட் போச்சு? 13 தொகுதிகளில் எப்படி 3ஆம் இடம் பெற்றார்கள்? 4 தொகுதிகள் நாம் தமிழருக்கும் கீழாக 4ஆம் இடத்தை எப்படி அதிமுக பெற்றது? இதெல்லாம் பழனிசாமியுடைய தலைமை பண்பு சரியில்லை, அவரை மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை உணர்த்துவதற்கான பாடம் இது. இதை உணராமல் நானும் தான் தோத்தேன், நான் மட்டுமா தோத்தேன், நீங்கள் தான் தோல்விதானே வரும். கட்சியை ரெண்டா பிளந்து மூன்றா சிதைந்த பிறகு தோல்வி வராமல் வெற்றியா வரும். ஒட்டுமொத்த வாக்கும் சிதறிவிட்டது. திமுக வாக்கு சிதறாமல் அப்படியே இருக்கிறது. அதிமுக வாக்கு சிதறிவிட்டால் திமுக எளிதாக வெற்றி பெற்று விடும்ல. அதைத்தானே நாம தொடர்ந்து சொல்றோம். திமுகவின் வெற்றி வாய்ப்புக்கே நீங்க உங்களுடைய முடிவையும் உங்களுடைய நடத்தையும் திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக மட்டுமே இருக்கிறது, இயங்குகிறது என்பதைத்தானே சுட்டி காட்டுகிறோம். அதனால் எடப்பாடி இல்லாத அதிமுக தான் அதிமுகவை வெற்றி பெற வைக்கும். எடப்பாடி இருக்கும் வரை அது தோல்விதான், தோல்வியில் தான் தொடரும்.
எடப்பாடி தலைமை ஏத்துக்க நீங்க தயாரா இருக்கீங்களா அதிமுகக்குள்ள போனாலும்?
எடப்பாடி தலைமை ஃபெயிலியர் மாடல், தோல்வியின் பிம்பம், துரோகத்தின் அடையாளம். தலைமையை ஏற்கனவே ஏற்றுக்கொண்டுதான் 2021 ஐயா அவர்கள் எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைப்போம், எடப்பாடி தான் முதலமைச்சர் என்று சொன்னார். வெற்றி வந்ததா? அன்றிலிருந்து இன்று வரை தோல்விதானே தொடர்வதாக ஆகிறது. அப்படி மீண்டும் எப்படி எடப்பாடி தலைமை ஏற்கிறது?
இல்ல கட்சியை உங்க கையில கொடுத்துட்டா ஜெயிக்க வச்சிருவீங்களா?
அதாவது இதுல எங்க கையில கொடுத்துட்டா உங்க கையில கொடுத்துட்டாங்கிறது இல்ல சப்ஜெக்ட்.
இப்பொழுது இருக்கிற தலைவர்கள் யாரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவும் இல்லை. இந்த கள யதார்த்தம் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால ஒரு கூட்டு முயற்சியாகத்தான் இந்த கட்சியை இனிமே வழி நடத்தணும். ஒரு கூட்டு தலைமை, அதாவது ஒரு கலெக்டிவ் டெசிஷன் எடுக்கக்கூடிய பார்ட்டியா இதை கொண்டு வரணும். ஜனநாயக பூர்வமா எல்லாருடைய கருத்துக்களையும் சிந்தித்து செயல்படணும். அதுக்கப்புறம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் முதல்வராக எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபரை முதல்வராக்கி அவரின் செயல்பாடை வைத்துத்தான் அதிமுக ஒற்றை தலைமையின் கீழ் செயல்படணுமா கூட்டு தலைமையின் கீழ் செயல்படணுமா என்பதை முடிவு செய்ய வேண்டும். அதை தவிர தோல்வியின் தலைவனான எடப்பாடியை முன்னிலைப்படுத்தி செயல்பட்டோம் என்றால் தோல்வி தொடரும். அதனால் எடப்பாடி இல்லாத அதிமுக, அதுதான் அதிமுகவின் எதிர்காலத்திற்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் எதிர்கால ஆட்சிக்குமே நல்லது.
அடுத்து என்ன திட்டம் சார்? மாநாடை ஒத்தி வச்சிட்டீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க? செங்கோட்டையன் பேட்டிக்காக வெயிட் பண்றீங்களா?
இல்ல, மாநாடுங்கிறது நாம கூட்டத்தை கூட்டலாம், திருச்சியில மாதிரி மாபெரும் மக்கள் திரளை சேகரிக்கலாம். மறுநாள் அந்த மாநாடு முடிந்த மறுநாள் என்ன ஆகும்? ஒரு வார செய்தியாக வேண்டுமென்றால் இருக்கும். களம் எப்படி இருக்கும்? இப்பொழுது தேவை என்பது களத்துல மக்களை சந்திக்கணும், மக்கள் எண்ணங்கள் எது என்று கேட்கணும். அவங்க எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நாம கூட்டணியா தனி அணியா தனியா இருக்க போறோமா இயங்க போறோமா என்பதை மக்களும் தொண்டர்களும் எந்த சிந்தனையில் இருந்து செயல்படுகிறார்களோ அந்த சிந்தனையை புரிந்து நாம் வழி நடத்தணும். அதற்காகத்தான் மாநாடை ஒத்திவைத்துவிட்டு மக்கள் சந்திப்பிற்கான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறார் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள்.
அவர் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அதிமுக ஒருங்கிணைப்பாளராக இருந்தாருன்றதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை சார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில ரிலவெண்ட்டான ஒரு சக்தியாக நீங்கள் இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கு?
மக்களுடைய ஆதரவும் அதிமுக தொண்டர்களின் எதிர்பார்ப்பும் இருப்பதனால்தான் தொடர்ந்து மீடியாக்களில் கருத்துக்களை, அவர் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பகிர முடிகிறது. அவர் சம்பந்தப்பட்ட செய்திகள் நாளுக்கு நாள் அடிபடுகிறது. பழனிசாமியை விட ஐயா OPS பற்றித்தான் பேச்சு எங்கும் ஒலிக்கிறது என்றால் அவரின் எதிர்பார்ப்பு இன்னும் குறையாமல் அப்படியேதான் இருக்கிறது. அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் தமிழக மக்களுக்கு எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கிறது. 5000 கோடி ரூபாய் திட்டத்தை துவக்குவதற்காக வந்தாரு பாரத பிரதமர் ஐயா மோடி. அந்த 5000 கோடி திட்டம் பேசப்பட்டதா? OPS சந்திப்பாரா? இன்று சந்திப்பாரா? நாளை சந்திப்பாரா? வரவேற்பாரா? வழி அனுப்புவாரா என்றுதானே ஒரு வார செய்தி ஓடியது. இன்றைக்கும் NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிய பிறகு அவரை சுற்றித்தானே அரசியல் இயங்குகிறது. அப்படி என்றால் அவர் தனி மனிதர் அல்ல, அவருடைய இருப்பு, அவருடைய இயக்கம், அவருடைய எண்ணம் அதிமுகவில் மட்டுமல்ல, தமிழக அரசியலிலும் அவர் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார் என்பதுதானே உண்மை. அதனால் அவருடைய ஒவ்வொரு நகர்வும் உற்று நோக்கப்படும், அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அவருடைய தலைமையை எவ்வளோ பேர் சார் உங்க அணியிலேயே ஏத்துக்கிறாங்க? மருது அழகராஜ் விஜய்க்கு ஆதரவாக பதிவு போட்டுட்டு இருக்காரு, விஜய் கட்சியில சேருவார்னு பேசிட்டு இருக்காங்க. ஜேசிடி பிரபாகர் இவர் அணியில இருக்கா மாதிரியே தெரியல. அப்படி உங்க தலைமையை ஏத்துக்கிட்டவங்களே உங்களோட இருக்காங்களான்ற கேள்வி வருது.
இப்ப அவர் தலைமையை ஏத்துக்கிட்டவங்களுடைய முக்கிய நிர்வாகிகளுக்காக இந்த இயக்கம் இயங்கல. அவர் நடத்துற இந்த இயக்கத்துக்கு பிறகு அதிமுகவின் தொண்டர்களின் உரிமைகளை மீட்கும் குழு இது. ஏன்னா புரட்சி தலைவரால் வழங்கப்பட்ட உரிமை இப்ப பழனிசாமியால் பறிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது 1,65,00,000 வாக்குகள் அதிகமாகவும் 1,35,00,000 45 வாக்குகள் குறைவாகவும், சராசரியா 1,45,00,000 இருந்து 1,65,00,000 வாக்குகள் அதிமுக பெற்றுக்கொண்டே வந்தது. அதனாலதான் 1.5 கோடி வாக்காளர்கள், 1.5 கோடி தொண்டர்கள் அப்படின்னு நாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம். இந்த 1.5 கோடி வாக்காளர்களும் 1.5 கோடி தொண்டர்களும் இப்பொழுது அதிமுக இருக்கிறார்களா? நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 82 லட்ச வாக்குகள் தான் அதிமுகவிற்கென்று விழுந்திருக்கிறது. கூட்டணியோடு சேர்த்து ஒரு 98 லட்ச வாக்குகள் வந்திருக்கிறது, அவ்வளவுதான். இந்த 82 போக மீதம் இருக்கிற 80%, மீதம் இருக்கிற 50-55% வாக்கு எங்க போச்சு? மீதம் இருக்கிற 85 லட்சம் வாக்குகள் எங்கே போச்சு? அப்ப சரிபாதியாக அதிமுக தொண்டர்கள் பழனிசாமியை ஏற்கலன்னு தெரியுதா? இதுதான் அளவீடு. ஓபிஎஸ் கூட எத்தனை தொண்டர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட லிஸ்ட் வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறதுல அளவீடு. ஓபிஎஸ்ஐ எதிர்த்து வாக்கு அதிகமாக விழுந்திருக்கிறதா, இபிஎஸ் எதிர்த்து அதிகமாக வாக்கு விழுந்திருக்கிறதா என்றுதான் பார்க்கணும். அதுதான் தேர்தல் அளவீடு. அப்படி என்றால் ஓபிஎஸ் நின்ற இடத்தில் பழனிசாமியால் நிறுத்தப்பட்டிருந்தவர் டெபாசிட் காலி, சின்னத்தோட 7 தொகுதியில டெபாசிட் காலி, 13 தொகுதியில 3ஆம் இடம், 4 தொகுதியில 4ஆம் இடம், கிட்டத்தட்ட 24, 25 தொகுதிகள்ல அதிமுக பின்தங்கிருச்சு. 1% 0.5%ல தான் பாதி தொகுதிகளை டெபாசிட் வாங்கியிருக்கு. அப்ப 35 தொகுதிக்கு மேல டெபாசிட் காலி. கிட்டத்தட்ட 202 தொகுதியில பாராளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தொகுதி 202 தொகுதியில அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது. 12 தொகுதியில இழுபறி நீடிக்குது. ஒரு 10 தொகுதி, 8 9 தொகுதி தான் வெற்றி வாய்ப்புக்கான தொகுதியா இருக்கு.
இதுவா அதிமுக? இதுவா எடப்பாடியின் தலைமையில் சீரிய அதிமுக? இப்படியா அந்த கட்சி இருந்துச்சு, இயங்கிச்சு? வெற்றியும் தோல்வியும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் முடிவு பண்ணது 1.5% 2% தான் இருந்துச்சு. திமுக வெற்றி பெற்றால் அதிமுக 1% 2% வாக்கு கம்மியா இருக்கும். அதிமுக வெற்றி பெற்றால் திமுக 1% 2% வாக்கு கம்மியா இருக்கும். ஆனால் இன்றைக்கு திமுக கூட்டணிக்கு 45% வாக்கு வங்கியும் அதிமுக கூட்டணிக்கு 21% வாக்கு வங்கியும் இருக்கிறத, கிட்டத்தட்ட 25% போல வாக்கு வங்கி டிஃபரன்ஸே இருக்க, இதை எப்படி ஈடுகட்டுறது? அப்ப பழனிசாமி தலைமைக்கு சரியில்லாதவர், தகுதியற்றவர் என்பதை தொண்டர்கள் தானே நிரூபித்திருக்கிறார்கள். யாரால்? ஐயா ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாரு, கூட நிக்கிறாங்களோ இல்லையோ, ஓட்டு போடல் இல்ல, ஓட்டுத்தானே ஒரு தலைவனை நிர்ணயிக்கும். அந்த ஓட்டை வாங்குவதற்கான வாய்ப்பு பழனிசாமிக்கு இல்லையே. வெற்றி பெற்று தர முடியும் என்கிற நம்பிக்கையை அவரால் ஏற்படுத்த முடியவில்லையே. அவர் அதிமுகவை கைப்பற்றுவதற்கான முயற்சியில் மட்டும் இருக்கிறார். அதை கைப்பற்றிவிட்டால் போதும் என்று நினைக்கிறார். ஆனால் நாங்கெல்லாம் இப்பொழுது என்ன நினைக்கிறோம்? ஒட்டுமொத்த அதிமுகவை ஒரு நபருக்காக பலி கொடுப்பதா, ஒரு நபரை ஒட்டுமொத்த இயக்கத்திற்காக பலி கொடுப்பதா என்கிற சிந்தனை இப்பொழுது சிந்திக்க தொடங்கி இருக்கிறோம். அதிமுகவின் எதிர்கால நன்மைக்கும் அந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களின் எதிர்கால வளர்ச்சிக்கும் பழனிசாமியை அப்புறப்படுத்துவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறோம். அதனால் விரைவில் பழனிசாமி இல்லாத அதிமுக, பச்சோந்திகள் இல்லாத அதிமுக மலரும். அது ஒருங்கிணைந்த அதிமுக, ஒன்றிணைந்த அதிமுகவாக தொடரும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.